எல்லாருக்கும் வணக்கம். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடந்துடும் அப்படின்னு மட்டும் யாரும் மனசில் ஆசை வளர்த்துக்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி இதுதான் முடிவு பண்ணணும் உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்றத. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க பாருங்கள். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூலை மாதம் அப்படின்றது அப்படிப்பட்ட ஒரு மாதம்தான். இது பொது பலன்களில் மட்டும்தான். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு நல்ல விதமாகவே அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜூலை மாதம்ன்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல இப்போ திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் சில பேருக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள்லாம் எல்லாருக்குமே இருக்கிறது தானே. இந்த மாதிரியான ஆசைகளும் சில பேருக்கு நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு சொத்து பிரச்சனை இருந்து வந்ததுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சொத்து பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொத்து பிரச்சனைகள் அப்படின்றது குறையிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் எனக்கு வேலை கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுற வேலைன்றது உங்களுக்கு கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு இப்போதைக்கு உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு வேலைன்றது கிடச்சிடும்.
உங்களோட ஜாதகம்ல இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. உங்கள் ஜாதகம்ல கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு வேலைக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக சில பேருக்கு கவர்மெண்ட் வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடம்லேருந்து நீங்கள் சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரி நீங்கள் எந்த விஷயத்தை மாற வேணாலும் இருக்கட்டுமே, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல விதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு முன்னே இருந்ததை விட இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு படிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த படிப்பு மேலே அதிகமான ஆர்வத்தை தூண்டும். அதே மாதிரி மெமரி பவர்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இதுவே தசாபுத்தி சரியில்லாத மாணவ மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெமரி பவர்ன்றது குறைய ஆரம்பிச்சிடும். படித்ததெல்லாம் ஞாபகத்தில் இருக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சம் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமாக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். அதே மாதிரி தான் வெளி மாநிலங்கள் மூலமாகவோ வெளிநாடுகள் மூலமாகவோ ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, உங்களோட நண்பர் ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கார், அவர்கிட்ட ஒரு உதவி கேட்டிருக்கீங்க, பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் தான் இருப்பாங்க, ஏற்கனவே இருக்கிறது அந்த நாட்டோட சிட்டிசன்ஷிப்புக்காக ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. இல்லைன்னா அந்த நாட்டில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களும் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். சொந்தமாக தொழில் தொடங்கலாமே இந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு அப்படின்னு சில பேருக்கெல்லாம் எண்ணங்களை ஏற்படுத்தும். தயவுசெய்து அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகப்படி நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கினா நல்லபடியாக இருக்குமா? இப்போ என்ன தசாம்பூத்தி நடந்துகிட்ருக்கு, பார்ட்னர்ஷிப்பில் பண்ண போகிறீங்களா, இல்லை நீங்களே சொந்தமாக பண்ண போகிறீங்களா, கையில் பணம் வச்சுருக்கீங்களா, இல்லை லோன் அந்த மாதிரி எதுவும் வாங்கி ட்ரை பண்ணுறீங்களா, எல்லாம் கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக பார்த்துட்டு ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் வேண்டாம். அது தேவையில்லாத பிரச்சனைகளையும் செலவுகளையும் நஷ்டங்களையும் தான் ஏற்படுத்தும்.
ஜூலை மாதம் அப்படின்றது எல்லாருமே நல்ல பலன்கள் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்காதீங்க. ஏன்னா எல்லாமே பொது பலன்கள் தான். அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் எல்லா பலனுமே அப்படியே நடக்கும் அப்படின்லாம் வந்து யாராலையும் சொல்ல முடியாது. சில பலன்கள் தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பண விஷயங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பண வரவுன்றதெல்லாம் நீங்கள் அதாவது ஒரு 1000 ரூபாய் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு என்ன தான் தசாபுத்தி சரியில்லை, ஜாதகமும் பலவீனமாக இருந்தது அப்படின்னாலும் உங்களோட தேவைக்கு பணம் கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காவது ஒரு சின்ன தொகையாவது கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான வாய்ப்புன்றதெல்லாம் இருக்குதான். கிடைக்கிற பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். முடிஞ்ச அளவுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. இந்த பண விஷயங்களில் தேவையில்லாமல் போய் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்ட்டு நண்பர் ஒருத்தர் கேட்குறாரு, கடன் கொடுக்குறேன் அவருக்கு அப்படின்ட்டு அவசரப்பட்டு அந்த மாதிரி போய் அது மூலமாக எதுவும் நஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்திக்காதீங்க. உடல் நலத்தில் சொல்லணும் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஆனால் கொஞ்சம் இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு எல்லாம் இருக்குதான். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீடெலாம் வேண்டாங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனங்களில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, ஆட்டோ ரிக்ஷாவில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு வாயின்றது சும்மா இருக்காது. தேவையில்லாமல் எதையாவது பேச வச்சு அது மூலமாக வந்து சில பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படுத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம்தான். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. ஒரு இடத்துல ஒரு விஷயத்த சொல்ல போகிறீங்க அப்படின்னாலும் சொல்கிறதுக்கு முன்னால் அதை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு பேசாதீங்க. இதை மெயினாக சொல்லணுன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நம்ம கருத்து கந்தசாமி மாதிரி தேவையில்லாமல் போயிட்டு வந்து கருத்து சொல்கிறேன்னா அந்த இடத்துல உங்கள் பேரை கெடுத்துக்காதீங்க. உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் பார்த்துட்டு பேசாமல் இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் மற்றவங்க வேலையை போய் நீங்கள் பண்ணிவிட்டு அப்புறம் அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க வேண்டாம். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். என்ன கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களோட. உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்குமே தவிர பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை தான். இந்த திருமணம் அப்படின்னு சொல்லும்போது சில பேர்லாம் செகண்ட் மேரேஜுக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. உங்களுக்குமே சேம் தாங்க. நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது இரண்டாம் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக உங்களையும் சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த இரண்டாம் திருமணம் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இறை வழிபாடுகள் மூலமாக ஒரு விதமான ஈர்ப்பு சக்தி ஏற்பட்டு அதுதான் உங்களை வழி நடத்துகிற மாதிரி கொண்டு போகும். இந்த ஜூலை மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் போகணுன்னே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அது குலதெய்வம் கோயிலாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது கோவில் குளங்களாக இருக்கட்டும், அங்கெல்லாம் போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஒரு விதமான தெளிவு அப்படின்றதும் கிடைக்கும். என்ன தான் தெளிவு கிடைச்சாலும் ஒரு விஷயத்தை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி குழப்பங்களும் இருக்கத்தான் செய்யும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே மனசு சொல்கிறத கேட்காம கொஞ்சம் நீங்களும் சொந்தமாக முடிவு பண்ணுறதையும் பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் ஏற்படும். அதுவுமே பார்த்திங்கன்னா உங்களோட செயல்பாடுகள் மூலமாக தான் அந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படும். முன் கோபம்ன்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. கோபத்தில் எதையாவது பேசிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க வேண்டாம். கோபத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம்.
மற்றபடி எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியில் பிறந்திருக்க எல்லாருக்குமே இந்த ஜூலை மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம் தான். பொது பலன்களில் சொல்லணும்னா உடல் நலம், செலவுகள், அடுத்து எடுக்கக்கூடிய முடிவுகள், இந்த 3 விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டரான மாதமாக இந்த ஜூலை மாதத்தை கன்னியில் பிறந்திருக்க எல்லாராலையுமே கொண்டு போய்க்க முடியும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கடவுள் கொடுத்துருக்காரு, அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அடுத்த மாதம் இதே மாதிரி இருக்குமா ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. புரியுதுங்களா? அதனால் இந்த ஒரு மாதம் அப்படின்றது நீங்கள் எப்படி வாழ போகிறீங்க அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.